om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உன் அப்பன் பழனி murugan இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நீ மனசுல எதை நினச்சிக்கிட்டு கேட்குறியோ அது நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும் என் செல்வமே. அது உன்னை எதிர்பார்த்தது எல்லாவற்றையும் இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போறேன். ஒவ்வொரு மனிதர்களும் பிறக்கும் போதே அவர்களுக்குன்னு சில இயல்பான குணத்தோடு தான் பிறப்பாங்க. அது அவங்க தாத்தா பாட்டி குணமாகவோ அல்லது அப்பா அம்மாவின் குணமாகவோ அல்லது அத்தை மாமாவின் குணமாகவோ கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பிறவி குணங்கிறது அவங்க எவ்வளவு வளர்ந்தாலும் எவ்வளவு வாழ்நாள் ஆனாலும் ஒருபோதும் அவர்களுக்கு அது மாறாது. உன் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அல்லது உன்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது கணவனாகவோ மனைவியாகவோ கூட இருக்கலாம், உனக்கு பிறந்த குழந்தையாகவும் இருக்கலாம், பேரன் பேத்திகளாகவும் இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் அவர்கள் பிறக்கும்போது சில குணங்களோட பிறந்திருக்கும் போது அவங்க எதை செய்ய வந்தாங்களோ அதை செஞ்சுட்டு தான் போவாங்கன்றது தான் அவர்கள் தலைவிதி. அதை விட்டுட்டு நீ அவங்கள திருத்தலாம் மாற்றலாம் நினச்சினா அது உன்னால் முடியாத காரியம். சில பேர் சில சமயங்களில் நீ என்னதான் சொல்லியும் மாற்றிக்க மாட்றாங்க, திருந்த மாட்றாங்கன்னா அதை அப்படியே அவர்கள் செய்யும்படி விட்டுட்டு நீ ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும். அதை விட்டுட்டு அவங்க எனக்கு சொந்தமாச்சே, அவங்க எனக்கு நெருக்கமாச்சே, அவர்களை நான் திருத்துறேன், அவங்கள நான் மாத்துறேன்னு வந்த பாசத்துக்குள்ளே உள்ள விழுந்து நீ சொல்கிறத அவங்க கேட்பாங்கன்னு நம்பி நீயாக போய் அவங்கக்கிட்ட கெட்ட பேரை சம்பாதித்து கொள்ள வேண்டாம் என் செல்வமே. யார் எப்படி இருந்தாலும் யாரையுமே உன்னால் திருத்த முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அவங்கள வழியிலேயே வாழ விடு. யாராக இருந்தாலும் பட்டு திருந்துனாதான் திருந்துவாங்களே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு திருந்தக்கூடிய மனிதர்கள் இப்போது இந்த பூமியில கிடையவே கிடையாது. நீயே எவ்வளவோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு முன்னேறி இப்போதுதான் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்க. பரம்பரை பரம்பரையா உனக்கு சொத்து சுகத்தை யாரும் சேர்த்தும் வைக்கல, உன் அப்பா பெரிய கோடீஸ்வரரும் இல்லை. நீ கீழே விழுந்துட்டா கூட உனக்காக ஓடி வந்து உதவுறதுக்கும் சொந்த பந்தம்னு யாரும் இங்கே பெருசாக இல்லை. இப்படி எந்த பெருசாக எந்த உனக்குன்னு எந்த ஆதரவும் இல்லாமல் தனியாகவே நின்று வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்க உன்னை தட்டி கொடுத்து நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போவுமே காசு பணம் மட்டுமே பெருசுன்னு நினைக்க வேணாம். ஏன்னா அதிகபட்சம் உறவுகள் கிட்ட போய் நீ எவ்வளவு நேரம் பேச போற? பேச நேரம் இருந்தால் பேசு, அன்பை கொடு, பாசத்தை கொடு. நேரமே இல்லாட்டியும் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தையை கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
மனிதர்கள் எல்லாரிடமும் எப்போதுமே பாசத்தோடு ஒரு அளவான இடைவெளி விட்டு ஒரு தொடர்புகளை வைத்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. சாப்பிட்டியான்னு கூட இங்கே யாருமே கேட்க இல்லாத அளவுக்கு ஆளே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. யாருமே இல்லாமல் நல்லா இருக்கியா நலம் விசாரிக்க ஒருவருமே இல்லாத அந்த நிலைமைங்கிறது அதை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்காவது உன் அப்பன் murugan நான் இருக்கேன். ஆனால் இந்த உலகத்தில் பல பேருக்கு யாருமே அனாதையாக ஆள் ஆதரவற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பதையும் நீ பார்க்கிறாய் தானே. துரோகம் செஞ்சவனும் தப்பு செஞ்சவனும் தவறு செஞ்சவனும் என்னவோ பெருசாக சாதனை படைச்சது போல அங்கங்கே பூமியில் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா கஷ்டங்களிலும் மாட்டிக்கிட்டு பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டு துன்பத்தால் பாதிக்கப்பட்ட நீ மட்டும் ஏன் தலை குனிஞ்சு போய் வாழணும்? தவறு செஞ்சவங்களுக்கு கர்மா நிச்சயமாக பாடம் புகட்டும். காலமும் அதற்குரிய பதில சொல்லும். நீ எப்போதும் நீயாக இரு. நானாக தேர்ந்தெடுத்த என் செல்ல பிள்ளையான உன் பக்கத்திலே தான் நான் உன் கூடவே தான் இருக்கேன். அதை உணராமல் எங்கெங்கேயோ போய் என்னை தேடிக்கிட்டு இருக்க வேணாம். முதல்ல நீ மனசார என் மேலே நம்பிக்கை வச்சீனா உன் வாழ்வின் எல்லை வரை உன்னை வழி நடத்தி உனக்கு வழித்துணையாக நான் இருப்பேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் விரைவில் விருட்சமாக மாறி பிரகாசமாக நீ ஒளி வீச போற. நீ ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கான காலம் வந்துடுச்சு என் செல்வமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும் நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும் உன் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளை நான் உருவாக்க போறேன். என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவுமே வருந்தப்பட வேண்டாம் என் செல்வமே. என்னை விட்டு விலகாத வரைக்கும் யாராலும் உன்னை நெருங்க முடியாது. என் கிட்டேயே இருக்கக்கூடிய உன்னை யாரும் தோற்கடிக்கும்படி இந்த பழனி murugan நானும் விட்டு வைக்க மாட்டேன். நாளையிலிருந்து எல்லாமே உனக்கு சிறப்பாக நடக்க போகுது. உன் எதிர்காலத்தை என் கைகளில் ஏந்தி கொண்டு நீ வளமாய் நலமாய் வாழ்வதற்கும் வாழையடி வாழையாய் உன் குடும்பமும் தலைமுறையும் செழித்து நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ்வதற்கும் நானே உனக்கு துணையாக உனக்கு பாதுகாவலாக இருக்க போறேன். உனக்கு பாதுகாவலாக இந்த கார்த்திகேயன் நான் இருக்கும்போது, உனக்கு துணையாக இந்த பழனி murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் இனி கவலைப்படவோ கலங்கவோ கூடாது.
இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களின் மனசுலையும் ஆயிரம் வருத்தங்களையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு ஏதோ கடமைக்கேன்னு தான் சிரிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கு யாருமே மனசார சிரிக்கிறவங்க கிடையாது. நீயும் எப்போதும் எல்லா பிரச்சனைகளும் சரியானதுக்கு அப்புறம்தான் சிரிப்பேன்னு நினைக்காம என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக இரு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் புன்னகைக்கு பின்பும் சுமக்க முடியாத பாரமும் அடக்க முடியாத கண்ணீரும் மனசுக்குள்ள ஆயிரம் வலியும் வேதனையும் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அதோட தானே எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீயும் எதை பற்றியும் கவலைப்படாம நல்லா நிம்மதியாக சந்தோஷமா வாழ பழகு. மற்றவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது முக்கியம் இல்லை, நீ என்ன செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். அதனால அடுத்தவன் செய்கிற வேலையில குறை கண்டுபிடிக்காம நீ செய்கிற வேலைகளில் எதை நிறைவாக மாற்றி இன்னும் இன்னும் முன்னேறணுன்றதுக்கான வழிகளை யோசி. இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இருந்த எல்லா கஷ்டங்களையும் மறைய செய்து செல்வ வளம் பெருகும்படி உன் அப்பன் murugan நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்வமே. மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால உனக்கு எதுவும் பெருசாக கிடைக்க போகிறதில்ல. முதல்ல நீ உன்னை பற்றி தெரிஞ்சுக்கோ. ஜெயிக்கணும்னு முடிவு எடுத்துட்டினா கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் தான் கிடையாது, இலக்குகள் மட்டும்தான் குறியாக இருக்கணும். அதனால நடக்கலை இதனால நடக்கலைன்னு தோத்துட்டு ஆயிரம் காரணங்களை சொல்ல தயாராக இல்லாம இதனால தான் இப்படி தான் ஜெயிச்சது, இந்த ஜெயிப்புக்கு நான் தான் காரணம்னு உன் வாழ்க்கைக்கான வெற்றிக்கு முழு காரணமாகவும் நீ இருக்கும்படி பார்த்துக்கோ. எப்பவுமே உனக்கு துணையா உன் கூடவே இருக்கிறவங்களையும் உனக்கு சாதகமாக பேசுபவர்களையும் நல்லவர்கள்னு நினைக்க வேணாம். ஏன்னா அதிக விஷமுள்ள பாம்புக்கு தான் நல்ல பாம்புன்னு பேரு. நீ நல்லவங்க நினைக்கிறவங்க மனசுல ஆயிரம் விஷத்தை வச்சுக்கிட்டு வேலை செய்பவர்களாகவும் இருக்கலான்றத புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்காக ஆசைகளை விட நீ எதிர்பார்த்த விருப்பங்களை விட எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்து கொடுக்கணும்னு தான் ஒவ்வொன்றையும் நான் உனக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு நிறைவேறாமல் இருந்த ஆசைகள் எல்லாவற்றையும் இப்போது சிறப்பாக நிறைவேற்றி கொடுக்க நானும் வந்துட்டேன் என் செல்வமே. யாருக்குமே நடக்காதது உனக்கு நடக்குதுன்னா உன் வாழ்க்கையில இதை விட சிறப்பான ஒன்றை நீ பெறப்போகிறாய்ன்னு தான் அர்த்தம். என்னை விட யாருமே இந்த உலகத்துல கஷ்டப்படுறவங்க இல்லைன்னு நீ எப்படி சொல்றியோ, எல்லார் பிரச்சனையை விட என் பிரச்சனை தான் பெருசு நீ எப்படி நினைக்கிறியோ, அதே போல யாருக்குமே கிடைக்காத யாரிடமுமே இல்லாத மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷமான வாழ்க்கையை தான் உன் அப்பன் பழனி murugan உனக்காக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். நிச்சயமா எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைச்சியோ அதை நல்ல விதமாக நான் நடத்தி முடிப்பேன்.
நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா உன் பெற்றோர்களை கண்ணியப்படுத்தி அவர்களை கௌரவமாக வாழ வைக்கணும். அவங்க மேல அக்கறை வச்சு அவங்க மனசு குளிரும்படியாக அவர்களுக்கு தேவைப்பட்டதை செய்யு. நீ குழந்தையா இருக்கும்போது உனக்காக அவங்க எவ்வளவோ நிறைய செலவுகள் செஞ்சாங்க. உன்னை பார்த்து பார்த்து பக்குவமாக ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்து வளர்த்து ஆளாக்கி தான் நீ இந்த நிலமையில இருக்க. ஆனால் நீ உன்னை பெற்றவங்களை பார்த்துக்கிறதுக்கு இந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட வேணாம். கொஞ்சம் அவங்க மேலே அக்கறையோட பாசத்தோட அவர்களுக்கு தேவையான உணவையும் அவர்களிடம் அன்பாய் நாலு வார்த்தை பேசுறதையும் செஞ்சாலே இந்த உலகத்துல எல்லாமே மிக சிறப்பானதாக மாறிவிடும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்பவுமே தைரியமா இருக்கணும். தனியாக வாழ்றதுக்கு தயாராகவும் இருந்துக்கோ என் செல்வமே. ஏன்னா நீ அடுத்தவங்களை முழுசா நம்பும்போது அவங்க எப்போ எப்படி திடீர்னு மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வேணும்னா அவங்களுக்கு நீ முக்கியமா இருக்கலாம். நாளைக்கு நீ அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினச்சி அவங்க நிஜமாவே உன்னை விட்டு விலகி இன்னொருத்தரை கூட தேடி போகலாம். ஏன்னா மனிதர்களின் உண்மையான வாழ்க்கை இதுதான். இன்னைக்கு முக்கியம்னு படுறது நாளைக்கு தேவையில்லைன்னு படும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயந்தான் நாளைக்கு மிக முக்கியமாக நினைக்கப்படும். அதனால எப்போவுமே நீ யாரையும் சார்ந்திருக்காம தனியா இருந்தாலும் தைரியமாக இருக்கவும் தனித்துவத்தோட திறமையோட வாழ்க்கையில ஜெயிக்கவும் தயாராக இருந்திடு என் செல்வமே. நீ என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய நினைச்சாலும் அவங்க அதை தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களே, உன்னை பற்றி குறையும் குற்றமும் சொல்வதையே வேலையாக வச்சிருக்காங்களே, உன் முதுகுக்கு பின்னால உன்னை பற்றி புறம் பேசிக்கிட்டே திரியிறாங்களே நினச்சி வருத்தப்படாதே. உன்னை உதாசீனப்படுத்துபவர்களுக்கும் உன்னை தப்பாக பேசுகிறவங்களுக்கும் கூடிய சீக்கிரம் உன்னுடைய அருமை பெருமைகளையும் உன்னுடைய அன்பையும் அக்கறையையும் நான் புரிய வைக்கிறேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே உன்னை தேடி வரும்படி நான் செஞ்சு காட்டுறேன். மனசார நீ நல்லா இருக்கணும்னு இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் எதிர்காலம் மிக அருமையானதாக இருக்க போது நீ என்கிட்ட கேட்ட அனைத்தையுமே உன் கைகளில் கொடுத்து உன்னை சிறப்பாக நான் வாழ வைக்கிறேன். நீ எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றிகரமாக கைகூடி வரும். நான் உன் கூடவே இருந்து அத்தனையும் அழகாக நடத்தி முடிப்பேன். என்னை அடைக்கலமாக தேடி வந்த என் அன்பு பிள்ளையான உன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் நான் பார்த்துக்கிறேன். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு இந்த மூன்று காலங்களிலும் எதை எதை எப்போது எப்படி உனக்கு கொடுக்கணும்னு நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். அதன்படி இனி வரக்கூடிய காலங்களில் நீ எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றிகரமாக நடந்து முடியும்படியும் நீ சந்தோஷமா மகிழ்ச்சியோட வாழும்படியும் நான் செய்ய போறேன். எந்த துன்பமும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனது அந்தரங்க ஆட்சியாளனாக நானே இருந்து அனைத்து விஷயங்களையும் என் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு அனைத்தையும் மிகச் சிறப்பாக நடத்தி முடிக்க போறேன்.
உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் படைப்பவனாகவும் காப்பவனாகவும் அழிப்பவனாகவும் இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகனே எந்த துன்பமும் உன்னை நெருங்காத அளவுக்கு எல்லா மாயைகளையும் விரட்டி அடிக்க போறேன். பல ஏமாற்றத்தாலும் சில கஷ்டத்தாலும் உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே நினைச்சு கவலைப்படாத. அதை அனைத்தையுமே மாற்றி அமைச்சு உனக்கு வெற்றியை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். அதனால கண்டதையும் நினைச்சு கவலைப்படாம நீ தைரியமா இருக்கணும். நீ நினைச்ச அனைத்துமே இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே முடிந்து போய் இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றும் இன்பமயமானதாக, அழகானதாக, அர்த்தமுள்ளதாக நடக்கும்படி செய்ய போறேன். நீ அடுத்தடுத்து உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. நான் காட்டிய வழிப்படியே நீ வாழப்போற. உன் வேண்டுதல்களுக்கெல்லாம் செவிசாச்சு நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உனக்கான வரமாய் நானே இருக்க போறேன். சில விஷயங்கள் உனக்கு தாமதமாக தான் புரிய வரும். ஆனா அப்போதும் கூட அதை உனக்கு நல்லதுக்காக தான் நான் செஞ்சேன்னு நீ புரிஞ்சுக்குவ. இடையில யார் வந்து உனக்கு எதிராக என்ன தடை செய்தாலும் எல்லா தடைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன் கர்ம வினைகளால கால தாமதமான விஷயங்களையும் கூட மிக சிறப்பாக அமைச்சு தருவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறிடும். உன் முகத்தில் புன்னகை மீண்டும் தாண்டவம் ஆடும்படி நான் செய்ய போறேன். எனக்காக யாரும் இல்லையேன்னு கவலைப்படாம உனக்காக நான் இருக்கேன்னு நீ தைரியமாயிரு. நல்லதே நடக்கும்.